Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வேறு மாவட்டத்தோட KERALA LOTTERY ticket வேறு மாவட்டத்தில் கிடைக்குமா? அதாவது இப்போது KERALA பாலக்காட்டில் பார்த்தீங்கன்னா திருச்சூர், திருவனந்தபுரம் மற்ற டிஸ்ட்ரிக்டோட lottery ticket கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இப்போது வேறு டிஸ்ட்ரிக்கோட lottery ticket வேறு டிஸ்ட்ரிக்டில் வாங்கலாமா, அப்படி கிடைக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிடைக்கு. ஆனால் அதுக்குன்னு எப்படி கிடைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு ஏஜென்சி இருக்குன்னா அந்த ஏஜென்சி பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டில் வச்சுருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டுமே ஒரு டிஸ்ட்ரிக்கோட lottery ticket இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கும். அதாவது இப்போ ஒரு பெரிய LOTTERY ஏஜென்சி, இப்போ பாபா LOTTERY ஏஜென்சி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க பாலக்காடு, திருச்சூர், திருவனந்தபுரம் இந்த மாதிரி எல்லா இதுலையும் வச்சுருப்பாங்க. ஒரே ஏஜென்சி கோட்லேயோ இல்லை 2-3 ஏஜென்சி கோட்லேயோ வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க இப்போது ஒரு பக்கம் LOTTERY தீரப்போகுது இப்போது அப்படிங்கிற பட்சத்தில் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த டிஸ்ட்ரிக் கொண்டு வந்து விற்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கடைகளிலுமே 7 நாள் LOTTERY ticket கிடைக்கும். இப்போ இன்றைக்கி திங்கக்கிழமை அப்படின்னா இன்றைக்கி LOTTERY, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை அப்படின்னா இன்னையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை ticket வரையில் 7 நாள் LOTTERY டிக்கெட்டுகளும் கிடைக்கும். ஸோ அந்த பட்சத்தில் பார்த்திங்கன்னா இப்போ எப்படி சேல்ஸ் ஆகு, டெய்லி எவ்வளோ சேல்ஸ் ஆகு அப்படிங்கிறது, டெய்லி எவ்வளோ சேல்ஸ் ஆகு அப்படிங்கிறது அந்த கடைக்கு தெரியும். ஸோ இப்போ முதலே தீர்ற மாதிரி இருக்கும் பட்சத்தில் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேயோ இல்லை பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேயோ வாங்கி விற்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே பார்த்திங்கன்னா இப்போது வேறு டிஸ்ட்ரிக்கும் இல்லாமல் வேறு ஏஜென்சிக்கிட்டேருந்து வாங்கி சேல் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா நேற்று பார்த்திங்கன்னா கூட ரிசல்ட்டு மாறி இருந்துச்சு. இப்போ என்னென்னு பார்த்திங்கன்னா நேற்று செகண்ட் prize பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் வாளையாறில் எஸ்என்ஆர் LOTTERY ஏஜென்சி வின் பண்ணியிருக்குன்ட்டு கைரளி லாட்ரியில் லைவில் ஓடிட்டு இருந்துச்சு. பட்டு அவங்க லிஸ்ட்டில் கொடுக்குறது பார்த்திங்கன்னா சித்தூர் டிஸ்ட்ரிக், சித்தூரில் வந்துருந்துச்சு. ஆனால் சித்தூர் அதே பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் தான் வந்திருக்கு. அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சித்தூரோட lottery ticket பார்த்திங்கன்னா இங்கே பாலக்காடு இந்த ஏஜென்சிலேருந்து வாங்கிட்டு போய் அங்கே விற்கிறதா கூட இருக்கலாம். பட் அவங்க ரெக்கார்ட் படி பார்த்திங்கன்னா சேல் பண்ண ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா அந்த ரெக்கார்டு எங்கே அப்படின்னா SNR lottery agency Walayar Palakkad டிஸ்ட்ரிக்டில் தான் வாங்கின மாதிரி கணக்கு வந்திருக்கு. அதனால தான் அதுக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் வருது. டிஃப்ரென்ஸ் இல்லை, அதனால தான் ரிசல்ட்டில் போடும்போது ஊர் பேர் மாறி வரக்கு இதுதான் காரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேறு டிஸ்ட்ரிக்டோட lottery ticket வேறு டிஸ்ட்ரிக்டில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து ஏஜென்சியை பொறுத்து. ஏஜென்சி வாங்கி விற்கிறவங்களா இருந்தால் ஓகே, இல்லை பக்கத்தில் வாங்கி விற்கிறவங்களா இருந்தாலும் ஓகே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.